ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. பெரும்பான்மையானவர் நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா மறக்கவே மாட்டோம். அதை நம்ம திட்டினாலும் சரி, நம்மளை புகழ்ந்தாலும் சரி, நம்ம வந்து மறக்கிறதே இல்லைங்க இல்லையா? எனக்கு வந்து அந்த குணம் கொஞ்சம் எச்சாவே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ இல்லை, ஆனால் ஒரு காலத்தில் இருந்துச்சு. யார் என்ன சொன்னாலும் ம மறக்காம மனசுக்குள்ள வச்சுக்குவேன். திட்டுனாலும் சரி, அவமதிச்சாலும் சரி, பெருமையாக சொன்னாலும் சரி, பெருமைக்கு மயங்காத மனசு யாராவது இருக்கா? அப்படிலாம் இல்லைல்ல. எல்லாத்துக்குமே கொஞ்சம் யாராவது நம்மளை பற்றி புகழ்ந்து பேசுனாங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக தானே இருக்கும். அது மாதிரி தான். ஆனால் நான் அதையும் மனசுக்குள்ள வச்சுக்குவேன், இதையும் மனசுக்குள்ள வச்சுக்குவேன். ஆனால் ஓகே ஓகேன்ட்டு பெருந்தன்மையாக சரி போ, உன் புத்தி அவ்வளோதான், என் புத்தி வந்து என்றைக்குமே ஒரு நிலையானதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் வாணி வாணியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைப்பேன். பார்த்தீங்கன்னா எப்படின்னா, மனசுக்குள்ளார ஆழமான ஒரு வார்த்தைகளை பேசும்போது அது வந்து நீங்காத வடுவாக மாறிடுது. அது வந்து காயத்தழும்பு மாதிரி ஆயிடுது. அதை வந்து மன்னிச்சுக்கலாம் நாம, ஆனால் மறக்காம. ஆனால் சாயப்பா என்ன சொல்றாருன்னா, மன்னிக்க தெரிந்தவன் பெரிய மனுஷன்பாங்க. ஆனால் நான் பெரிய மனுஷனாக இருந்தாலுமே நம்மளுக்கு மறக்க முடியல. என்னதான் இருந்தாலும் அவங்களாம் நெருங்கிய உறவுகள் தான் நம்மளுக்கு. பல வேதனைகளையும் வலிகளையும் கொடுத்துருப்பாங்க தான். ஆனால் அவங்களாம் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருப்பாங்க. அதனால நம்மளுக்கு அவங்கள வெறுக்கிறதுக்கு தெரியல. அதனால வந்து நம்ம மனசுக்குள்ளேயே மருகிட்டு கிடப்போம். ஆனால் அவங்கள மன்னிச்சிருவோம், அவங்கள சபிக்க மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம். ஆனால் அவங்க நம்மளை புரிஞ்சுக்காம ஒன்று பேசும்போது நம்ம அதை நினச்சி அழுவோம்ல, இவங்க நம்மளை புரிஞ்சுக்கவே இல்லையே அப்படின்னு நினச்சி அழுவோம்ல. அந்த கண்ணீர் கூட அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துன்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான ஒரு விஷயம். ஆனால் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன், மறந்துடணும். மன்னிக்க தெரிஞ்ச நமக்கு மறக்கக்கூடிய குணம் ஏன் இல்லாமல் போயிருச்சு? அப்போ கொஞ்சமாவது நம்மளுக்கு அந்த ஒரு இது இருக்குல்ல, இவங்க சொல்லிட்டாங்களே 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 அப்படின்ற ஒரு உணர்வு இருக்குல்ல, அந்த உணர்வு சுத்தமாக சாயப்பாவோட குழந்தைங்களுக்கு வரவே கூடாது. எதுக்குங்க வருது அந்த உணர்வு வச்சு நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அவங்க வந்து நம்மளுக்கு ஒரு பிடிக்காத விஷயம் அவங்க பேசுனது, அதை திருப்பி திருப்பி நம்மளுக்கு பேசுறதுனால என்ன கிடைக்க போகுது? ஏதாவது மாறப்போதா? அதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து ஒரு நிலைமையா ஒரு நிலையான ஒரு கான்ஃபிடென்ட்லேயே நாம இப்படித்தான், அது எந்த நம்மளை சுற்றி எந்த பேக்ரவுண்டு எப்படி இருந்தாலும் சரி, ஹையாக இருந்தாலும் சரி, லோவாக இருந்தாலும் சரி, நம்ம இப்படித்தான்.
நிலைகள் மாறினாலும் நம்மளோட மனசு என்னைக்கும் நிலையாம இருக்கும், நிலை குலையாம இருக்கும். ஆனா அது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை இல்லையா? அவங்க நம்மளை புரிஞ்சிக்காதனால தான் நம்மளை வந்து அதனால இவ கொஞ்சம் ஓவரா ஆட்டம் போடுது, இதனால அதனாலன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அப்படி பட்ட பேசுற நிலைமைக்கு நம்ம இடம் இடங்க கொடு இடம் கொடுக்க கூடாதுன்னு பார்த்துருந்தாலும் அவங்க பேசுறது பேசிதான் ஆவாங்க. அவங்க பேசிட்டு போகட்டும், அதையெல்லாம் நம்ம வந்து மன்னிச்சிடலாம். ஆனா என்னைக்குமே மறக்கவே முடியாதுல்ல. அதை மறக்கவும் ஆரம்பிச்சிடணும். சாய்பாபாவோட குழந்தைகள்லாம் மறக்க தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அப்பதான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியும். அவங்க சொன்னதையே சொல்லிட்டு, அவங்க சொன்னதையே நினைச்சுக்கிட்டு நம்மளோட அடுத்த கட்ட வேலையை செய்யாம விட்டு நம்ம செயல்படாமையே இருந்துருவோம். நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா யாரு என்ன சொன்னாலும் கேட்கவே கூடாது. நாம நாமளா தான் இருக்கணும். யாரு வேணாலும் எங்க வேணாலும் எப்படி வேணாலும் போங்க அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு நம்ம வர முடியாது குடும்பத்துக்குள்ளர. அதனால்தான் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வைக்கிறோம். அது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு டைம் பிடிக்கும், ஒரு டைம் பிடிக்காம போயிடும். ஆனாலும் குடும்பன்ற கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்போது எல்லாரும் சொன்னபடி கேட்கறவங்களா தான் இருப்பாங்க. என்னமோ என்னமோ தப்பு நமக்கு கண்ணுக்கு தெரியாம செஞ்சுட்டு போனாலும் நம்ம கண்ணு முன்னாடி அவங்க நல்லவங்களா இருக்கிறது தான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி. அதனால சாயப்பா வந்து நம்மளை மட்டும் இல்ல, தன்னோட குழந்தைங்களையும் சேர்த்து கண்காணிச்சுட்டு இருக்காரு. சரியா? ஒரு அற்புதமான விஷயத்த நமக்கு உணர்த்தி இருக்காரு. என்னன்னா, மன்னிக்க தெரிஞ்சு மறக்கவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு தான் சொல்றாரு. மறக்காம அதையவே நினைச்சு நினைச்சு போட்டு அவன் இப்படி சொல்லிட்டானே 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 சொல்லி போட்டு நீ குழம்புறது இல்லாம உன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க, உன்னை சார்ந்து இருக்கிறவங்க எல்லாத்தையும் குழப்பி அந்த வரக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் காதுக்கே எட்டாத மாதிரி ஆஹ் பயங்கரமான நெகட்டிவ் கமெண்ட்ஸோட நீ வாழ்ற வாழ்க்கையெல்லாம் ஒரு வாழ்க்கையே இல்லை. அதையெல்லாம் விட்டு ஒழிச்சிட்டு நீ நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும். அதுக்கு சாயப்பா கண்டிப்பா துணை புரிவாரு. ஏன்னா அவரை நம்ம நல்லபடியா பாத்துக்கிறோம், அவரும் நம்மளை நல்லபடியா பாத்துக்கிறாரு. எந்த ஒற்றுமையும் கிடையாது, எந்த பேதமும் கிடையாது. அதனால சாயப்பா வந்து தன் குழந்தைங்கள அப்படி பூவாட்டம் வச்சு பார்த்துப்பாரு. சரிங்களா? ரோஜா பூ பாரு, அது அது மாதிரி வச்சு பார்த்துப்பாரு.
அதனால அவர் இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான நாளில் என்ன பிளஸிங்ஸ் நம்மளுக்கெல்லாம் கொடுக்க போறாருன்னு பார்ப்போமா? உனக்கு ஒரு விஷயத்த சொல்றேன் கேளு. நான் உன்னோட எங்கும் எப்போதும் இருக்கேன். நீ சிறிதும் கவலை இல்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னுடன் இருப்பதாக நினைக்கிறேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா? உன் பாதையை வடிவமைத்து நான் செயல்படுவேன். நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நான் உன்னுடன் நடைபயிற்சி செய்கிறேன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன். நானே மருந்தாகவும் மற்றும் உன் படைப்பாளியாகவும் இருக்கிறேன். எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டு இருக்கின்றேன். நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கிறேன். என் மீது அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் உனக்கு செய்துவிட முடியாது. நானும் எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விட மாட்டேன்.
மேலும் ஒரு விஷயத்தை என்ன சொல்கிறாருன்னா, ஆனந்தத்தின் மூலாதாரம் பகவானுக்கு அர்ப்பணம் செய்ததே. வேறெதுவுமே அத்தகையான சத்தியமான நித்தியமான ஆனந்தத்தை தர முடியாது. கடவுளுடன் உனது உறவை நினைவில் வைத்திரு. அது ஏதோ நாட்டுப்புற கதையோ தேவதை கதையோ கட்டுக்கதையோ அல்ல. காலத்தின் தொடக்கத்திலிருந்து அவ் அவ் அவ்வுறவு உள்ளது. காலத்தின் முடிவுரை அது நீடிக்கும். ஒவ்வொருவருமே தர்ம மார்க்கத்தில் பிறந்து கர்ம மார்க்கத்தில் பயணித்து சாது மார்க்கத்தின் வழியே ஓடி பிரம்மத்தை அடைகிறார்கள். சாது மார்க்கத்துக்கும் கர்ம மார்க்கத்துக்கும் ஞானேந்திரியங்கள் ஒளியூட்டுகின்றன. ஞானேந்திரியங்களையும் கர்மேந்திரங்களையும் மாசுபடாமல் வைத்திருங்கள். புல்லை தின்று கழுநீரை குடிக்கும் பசு சுவையான போஷமிக்க பாலை தருகிறது. அதே போல உனது புலன்களில் வழி பெறும் அனுபவங்கள் நீ இனிமையாகவும் கருணையும் கொண்டவனாக மாற உதவட்டும். தூய பக்தியோடு உனது வாழ்க்கையை அமைதியாக ஆனந்தமாக வாழ்வாயாக அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி, நாம எல்லாரும் அவர் சொன்ன மாதிரி வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.